வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல் TS. இப்போது இன்றைக்கி அறிவோம் அறிவியல். அறிவோம் அறிவியலில் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழாவது கிரகமான யுரேனஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். யுரேனஸில் உள்ள சிறப்பு என்ன, அதோட தன்மைகள் என்ன, அங்கே உயிர் வாழக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கா, எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இந்த மாதிரி பல செய்திகள் இருக்குது. அந்த செய்திகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார். நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. இந்த uranus அப்படின்ற கிரகம் வந்து வெறும் கண்ணால் பார்த்தோம்னா தெரியாது, சரியா? அது தெரிஞ்சிருந்தால் நம்ம ஜோசியக்காரன் பூரா அதையும் சேர்த்துருப்பாங்க, சரியா? uranus நெப்டியூன் வர கூட சேர்த்துருப்பாங்க. அதனால் அதெல்லாம் சேர்க்கலை. இப்போ கூட நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து சாஸ்திரா யூனிவர்சிட்டின்னு தஞ்சாவூரில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து பிஏ அஸ்ட்ராலஜி படிக்கிறேன் அப்படின்னாரு. அஸ்ட் இதுக்கு ஒரு கோர்ஸ் வேறு நடத்துகிறீங்களாடா, ஏற்கனவே தண்ட கர்மாந்திரம் அவங்க ஜோசியக்காரன் பண்ணுற அட்டகாசம் தாங்காதுன்னா இதில் வேறு நீங்கள் வந்து யூனிவர்சிட்டியில் போய் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வந்து ஜோசியம் பார்க்க போகிறீங்களா அப்படின்னு நினச்சிட்டு அந்த புக்கெல்லாம் எடுத்து வாங்கி பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தா அந்த அஸ்ட்ராலஜி சார்ட் போடுறாங்கல்ல, அதில் நெப்டியூன் ப்ளூட்டோ எல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறாங்க. uranus நெப்டியூன் ப்ளூட்டோ வர சேர்த்துட்டாங்க. இதில் என்ன காமெடினா, ப்ளூட்டோ வந்து ஒரு கிரகமே இல்லைன்னு சொல்லிட்டு அஸ்ட்ரானமிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் nasa லேருந்து அதை வெளியே துரத்திட்டாங்க. முதல்ல அதை ப்ளூ ப்ளூட்டோவை ஒரு பிளானட்டாக வச்சுருந்தாங்க ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி வர. அதுக்கப்புறம் தான் தூக்கி விட்டாங்க. அது என்ன செய்தின்றதை ப்ளூட்டோவை பற்றி பார்க்கும்போது பார்ப்போம். இப்போதைக்கு இங்கே வருவோம். ஜோசியத்துலேயும் கொண்டாந்து uranus நெப்டியூன்லாம் சேர்த்துட்டாங்க. இப்போ சேர்த்துட்டாங்க. அந்த காலத்தில் ஏன் சேர்க்கலை அப்படின்னு சொன்னால், அதை வெறுங்கண்ணால் பார்க்க முடியாது, டெலஸ்கோப் வச்சு தான் பார்க்க முடியும். டெலஸ்கோப்பும் அந்த கலீலியோ காலத்தில் இருந்த டெலஸ்கோப்லலாம் பார்க்க முடியல. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தான் வில்லியம் ஹெர்ஷர் அப்படின்னு ஒருத்தர் தான் முத முதல்ல இந்த uranus அப்படின்றத டெலஸ்கோப் மூலமாக கண்டுபிடிக்கிறார். ஆனால் கண்டுபிடிச்சாலும் அவர் வந்து என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இது வந்து ஒரு கிரகமாக இருக்குமா, இல்லைன்னா ஒருவேளை ஒரு வால் நட்சத்திரமாக, காமெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வால் நட்சத்திரமாக இருக்குமோ, சூரியன் பாதை வழியாக இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு போல இருக்குது, அது அப்படியே போயிடும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் ஒரு டவுட்டில் தான் இருக்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓராவது வருடம் வில்லியம் ஹெர்ஷர் அவர் தான் முதல்ல இதை கண்டுபிடிக்கிறார். அப்போ கண்டுபிடிச்சப்போ என்ன அவர் பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா, ஜார்ஜியம் சைடஸ் அப்படின்னு அதுக்கு பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. என்ன பேர்? அவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். பெரும்பாலும் வில்லியம்ன்ற பேர் வந்து இங்கிலாந்தில் தான் இருக்கும். ஜார்ஜியம் ஹைட சைடஸ் அப்படின்னு பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. எதுக்காகனா அன்னைக்கு இருந்த ராஜாவுக்கு ஜால்ரா தட்டுறதுக்குன்னு வச்சிங்களேன். அப்போ மூன்றாம் ஜார்ஜின்ற மன்னர் தான் இங்கிலாந்தின் மன்னராக இருக்கிறாரு. அதனால் அந்த அரசரின் பெயரில் ஜார்ஜியம் சைடஸ்னு பேர் வைக்கணும்னு அவர் பிளான் பண்ணுறாரு. ஆனால் அது நடக்கலை. ஏன் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி வந்து அதை ஒத்துக்கலை. ஏன் ஒத்துக்கலைன்னா, நீங்கள் வந்து அதை பிளானட்டுன்னு சொல்லி உறுதிப்படுத்தலை, அதனால அதை ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு இன்னொருத்தர் வர்றார், ஜோஹன் போர்டே அப்படின்னு பேர், இல்லை ஜோஹன் போர்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜோஹன் போர்டு அப்படின்றவர் தான் இது வந்து ஒரு கிரகம் தான், இது சூரிய solar system த்திலே இருக்கக்கூடிய ஒரு planet தான் அப்படின்னு அவர் தான் உறுதிப்படுத்துகிறாரு. அவர் உறுதிப்படுத்துறதோடு இல்லாமல் அவரும் அதுக்கு கிரேக்க கடவுளாகிய uranus பேரையே வச்சிடுறாரு. அந்த எல்லா பிளானட்டுக்கும் கிரேக்க கடவுள் பேர் வச்சுருக்கும்போது இதுக்கு மட்டும் ஏன் தனியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து கிரேக்க கடவுள் பேரே வச்சிடுறாரு, uranus அப்படின்னு பேர் வச்சிடறாங்க. இந்த கிரகத்தோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த பிளானட்டோட ஆக்சிஸ் டில்ட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. நம்ம பூமி வந்து இப்படி இருக்கிறதுனா இருபத்தி மூணு டிகிரி டில்ட்டு. அப்போ இப்படி இருபத்தி மூணு டிகிரி டில்ட் ஆகிருக்கும்போது சூரியன் மேலேயும் போடும் கீழேயும் போடும், இந்த ஆக்சிஸே இப்படி டில்ட் ஆகிருக்குன்னு. யுரேனஸோட டில்ட்டு மட்டும் எவ்வளோ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறு டிகிரிக்கு மேலே இருக்குது, கிட்டத்தட்ட ரைட் ஆங்கிளில் இருக்குது. அதாவது சூரியன் இப்படி இருக்குது, எல்லா பிளானட்டும் இப்படி சுற்றுதுன்னு வச்சிங்களேன், uranus மட்டும் கிட்டத்தட்ட இப்படி சுற்றுதுன்னு சொல்லலாம். அதாவது தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு டிகிரி ஆக்சிஸ் வந்து டில்ட் ஆகிருக்கு. அப்போ அவ்வளோ டில்ட் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அங்கே வரக்கூடிய கிளைமேட் சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக இருக்கும். சம்மர்னால் ரொம்ப கடுமையான சம்மராக இருக்கும், வின்டர்னால் ரொம்ப கடுமையான வின்டராக இருக்கும். இப்படி அந்த டைமிங் வந்து ரொம்ப க கடுமையாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. இங்கே ரிங் சிஸ்டம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ரிங் சிஸ்டம் இருக்குது. அதை ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. ஜெட்டா, பீட்டா, காமா அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அதுக்கு பேர்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து முதல்ல உள்ள, அதாவது உள்பக்கமாக இருக்கக்கூடிய முதல் நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த ரிங் வந்து ஃபுல்லாக கிரே கலரில் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து ரெட் கலரில் இருக்குது. அதுக்கு அடுத்தது ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ இப்படி மூன்று வகையான வண்ணங்களில் யுரேனஸை சுற்றி ரிங் சிஸ்டம் இருக்குது. அப்போ ரிங் சிஸ்டம் வந்து எல்லா பிளானட்டுக்குமே இருக்குது பெரும்பாலும். ஆனாலும் அது வந்து சாட்டன் அளவுக்கு ஸ்ட்ராங்கான ரிங் சிஸ்டம் கிடையாது, மற்ற எல்லாம் வீக்கான ரிங் சிஸ்டம் தான். ஸோ இப்படி ஒரு ரிங் சிஸ்டமும் இருக்குது அப்படின்றதையும் பார்க்குறோம். சரி, நிலா எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தெட்டு நிலா இருக்குது. சரிங்களா? இந்த இருபத்தெட்டு நிலா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே சின்ன சின்ன நிலா தான், பெருசாலாம் கிடையாது. எல்லாம் குட்டி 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 நிலாக்கள் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்படி இந்த இருபத்தெட்டு நிலாக்களும் யுரேனஸை சுற்றி வருது. இந்த இருபத்தெட்டு நிலாக்களில் இன்னொரு சுவாரஸ்யமான செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம இருக்கக்கூடிய எல்லா பிளானட்டுக்குமே நிலா இருக்கும். அந்த நிலாவுக்கு பூரா பேர் என்ன வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிரேக்க புராணங்களில் வரக்கூடிய புராண கதாபாத்திரங்களின் பேர் தான் வச்சுருப்பாங்க. நம்ம கூட சாட்டனில் கூட பார்த்தோம், டைட்டன் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் இதில் மார்ஸில் கூட பார்த்தோம் ஃபோபிஸ், அதெல்லாம் பார்க்குறோம். இது மாதிரி எல்லாமே வந்து கிரேக்க புராணங்களில் வரக்கூடிய கதாபாத்திரங்களோட பேர் தான் இருக்கும். யுரேனஸ்க்கு மட்டும் கண்டுபிடிச்சது இங்கிலாந்துக்காரங்க அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஊரோட ஃபேமஸான ரைட்டர்ஸ் அலெக்சாண்டர் போப்னு ஒருத்தர், ஷேக்ஸ்பியர்னு ஒருத்தர், இவங்க ரெண்டு பேருக்கும் இவங்க ரெண்டு பேரும் எழுதின கதாபாத்திரங்கள் இருக்கும்ல, அந்த கதாபாத்திரங்களோட பேரெல்லாம் இந்த இருபத்தெட்டு நிலாக்கு வச்சுருக்கிறாங்க. எப்படி ரோமியோ ஜூலியட்டு அந்த மாதிரி ஷேக்ஸ்பியர் எழுதின கதாபாத்திரங்களின் பெயர்களும் அலெக்சாண்டர் போப் அப்படின்னு இன்னொரு ஃபேமஸான ரைட்டர் ஒருத்தர், அவரோட கதைகளில் வரக்கூடிய கதாபாத்திரங்களின் பெயர்களையும் இந்த நிலா எல்லாத்துக்கும் வச்சிருக்கிறாங்க. சரி, இது வந்து அந்த ஆக்சிஸ் ஸ்பின், அதாவது ஒரு நாள் அப்படிங்கிறது எவ்வளோ பூமியோட நேரத்துக்கு எவ்வளோன்னு பார்த்தோம்னா பதினேழரை மணி நேரம். சரியா? நம்ம பூமியின் நேரத்தை விட கம்மியான நேரமாக பதினேழரை மணி நேரத்துலேயே அது ஒரு ரவுண்டு சுற்றிடுது. uranus வந்து சூரியனை சுற்றி வரக்கூடிய காலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா எண்பத்தாறு வருஷம். அதாவது சனி வந்து முப்பது ஆண்டுகள், இது எண்பத்தாறு ஆண்டுகள். அப்போ ஜ ஜோசியக்காரங்க இப்போ கட்டத்தில் அதையும் சேர்த்தாங்கன்னா அது ஒரு இதுலேருந்து சுற்றி அடுத்த ஒரு ரவுண்டு வந்து சேர்றதுக்கு எண்பத்தாறு வருஷம் ஆகும். uranus பெயர்ச்சி, அதுக்கு வந்து எந்த கோயிலில் போய் பூஜை பண்ண போகிறாங்கன்னு தெரில. uranus வந்து கிரேக்க நாட்டு கடவுள், அங்கே போய் எதுவும் பரிகாரம் பண்ணிட்டு வர சொல்லுவாங்களான்னு தெரியல. முட்டாள்தனத்துக்கு அளவே இல்லாமல் போகணுங்க. இந்த கிரகத்துக்கு வந்து ஏதாவது நம்ம வந்து சேட்டலைட்டை அனுப்ப முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அனுப்ப முடியாது. ஏன் அப்படின்னா அங்கே சர்ஃபேஸே கிடையாது. ஜூபிட்டர்லேயும் சர்ஃபேஸ் கிடையாது, இங்கேயும் சர்ஃபேஸே கிடையாது. அப்போ சர்ஃபேஸே இல்லைன்றதுனால என்ன ஆக முடியாது, அந்த சேட்டலைட் ப்ரோ போய் லேண்ட் ஆகவே முடியாது. முதல்ல லேண்ட் ஆகிறதுக்கு இடம் இல்லை. அதையும் தாண்டி பார்த்தோம்னா அந்த இதுக்கு உள்ளேயே போக முடியாது. ஏன்னா அந்த அட்மாஸ்பியர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பயங்கர ஸ்பீடு.
சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குமா எப்போவுமே. அப்படி அப்படி காற்று அடிக்கிற அந்த அட்மாஸ்பியரிக் ப்ரெஷருக்குள்ளே ஒரு சேட்டலைட் ப்ரோபை உள்ளே இறக்கவும் முடியாது, இறக்குனாலும் அங்கே கொண்டு போய் நிப்பாட்டவும் முடியாது. பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடியது என்னவா இருக்குன்னா தண்ணி, மீத்தேன் மற்றும் சல்ஃபர், இது அமோனியா, இதை சார்ந்த ஐஸாக தான் எல்லா இடமும் இருக்குது. இந்த மீத்தேன் நிறைய இருக்கிறதுன்ற காரணத்தினால என்ன ஆகுதுன்னா அந்த கிரகமே ஒரு மாதிரி ப்ளூ கலராக ஒளி ஒளிருது. நம்ம டெலஸ்கோப்பில் பார்த்தோம்னா அது ஒரு மாதிரி நீல நிறத்தில் தெரியும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி யுரேனஸில் வந்து பல்வேறு செய்திகள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சாதாரண டெம்பரேச்சரே எவ்வளோ தெரியுங்களா? நாற்பத்தி மூணு கெல்வின். கெல்வின் இன்னொரு அளவு இருக்குன்னா ஆமாம் இருக்குது. மொத்தம் நம்ம வந்து சூடு அளக்கிறதுல ஃபாரன்ஹீட், சென்டிகிரேட் அல்லது செல்சியஸ் ரெண்டும் சொல்லலாம். ஒருத்தர் செல்சியஸ்ன்னு தான் சொல்லணும், சென்டிகிரேட்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். அப்படி இல்லை, ரெண்டுமே சொல்லலாம். செல்சியஸும் சொல்லலாம், இல்லைன்னா அதுக்கு மேலே சென்டிகிரேட்னு சொல்லலாம். மூணாவது கெல்வின் ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. கெல்வின்ற மெஷர்மெண்ட் வந்து எப்படின்னா நம்ம ஜீரோ டிகிரி ஃபாரன்ஹீட்னு சொல்கிறத two hundred and seventy three kelvin அப்படின்னு சொல்லுவாங்க. அப்சல்யூட் ஜீரோ டி டிகிரி அப்படின்னு சொன்னோம்னா ஜீரோ கெல்வின் அது அப்படின்னு ஒரு டெம்பரேச்சரை உருவாக்க முடிஞ்சால் அதுதான் அப்சல்யூட் ஜீரோன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறது நாற்பத்தி மூணு கெல்வின், அதாவது மைனஸ் இரநூத்தி இருபத்தி நாலு டிகிரி சென்டிகிரேட். சரிங்களா? அவ்வளோ சில்னஸ் கொண்ட ஒரு இடம், காற்று வேகமாக அடித்து கொண்டே இருக்கக்கூடிய இடம். அங்கே வந்து யாரும் உள்ளேயும் போக முடியாது, உள்ளே போனால் உட்காரவும் நிற்கிறது கூட இடம் கிடையாது அப்படிங்கிறது தான் யுரேனஸை பற்றிய செய்திகள். இதில் நான் ஏதாவது செய்திகளை விட்டுருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் அதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.